அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக Madurai என்றாலே ஒரு சென்டிமெண்ட் உண்டு. Madurai யில் எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது வெற்றியாக முடியும் என்பது அரசியல்வாதிகளின் நம்பிக்கை. எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த், கமலஹாசன் என பெரும்பாலான அரசியல்வாதிகள் Madurai சென்டிமெண்டை பயன்படுத்தி கொண்டார்கள். இதற்கு பாஜக மட்டும் விதி விலக்கா என்ன? அந்த சென்டிமெண்டை பயன்படுத்த பாஜகவும் முடிவு செய்துள்ளது. Madurai யில் முக்குலத்தோர், யாதவர், பிள்ளைமார் ஆகியோருக்கு இணையாக சௌராஷ்டிரா வாக்குகளும் உள்ளது. இந்த சௌராஷ்டிரா மக்களால் தான் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு Subramanyaswamy ஜெயித்தார். அவர்கள் பாஜகவிற்கு ஆதரவானவர்கள் என்ற ஒரு கணக்கு உள்ளது. அதே கணக்கைத்தான் தற்போது இராணுவ அமைச்சரான Nirmala Sitaraman உம் போட்டுள்ளார். இதன் முதல் கட்டமாகத்தான் வரும் இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் Modi Aiims மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டி முதன் முறையாக தனது தேர்தல் பிரச்சாரத்தை Madurai யில் தொடங்குகிறார். அது மட்டுமல்லாமல் Madurai யை ஸ்மார்ட் சிட்டியாக மாற்றும் திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டுள்ளன. அமைச்சர் செல்லூர் ராஜு Madurai இன்னும் பதினெட்டு மாதங்களில் சிட்னியாக மாறும் என ஏற்கனவே அறிவித்துள்ளார். இதேபோல Madurai மக்களவை தொகுதிக்கு தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன்பு பல திட்டங்கள் அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது. எது எப்படியோ மத்திய அமைச்சர் Nirmala Sitaraman Madurai யின் செல்ல பிள்ளை ஆவாரா? Madurai மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். நன்றி.